ஜேர்னருக்கு மெயினாக வந்து மியூசிக் இருக்கக்கூடாது. அன்டில் அந்த கேரக்டர் வந்து ஏதோ மியூசிக் ப்ளே பண்ணுதோ இல்லை அவங்க ஏதோ இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறாங்களோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல மட்டும்தான் மியூசிக் ஆட் ஆக முடியும். இப்போ நம்ம படத்துல தான் பார்க்க முடியும், கல்யாணம் நடக்குதுன்னா பின்னாடி ஏ ரஹ்மான் சாரோட பிஜிஎம் ஓடுறது அதெல்லாம். பட் ஆனால் நாங்கள் ரியலில் பார்த்தோம்னா யார் என்ன பேசுறாங்கன்னு தெரியாது. மூளை ஒரு பக்கம் காது கிழிக்கும், உங்க காது மேலேயே வந்து நம்மளோட அந்த அரிசிகள்லாம் விழும். ஸோ அந்த மாதிரியான ஃபீல் தான் அங்கே ரியல்ல இருக்கும். இப்போ நான் ஃபவுண்ட் ஃபுட்டேஜில் ஒரு கல்யாண விஷயம் வச்சா அதுதான் நம்ம வச்சாகணும் லைவா. ஸோ ரியல் லைஃப்ல எந்த மியூசிக்கும் இல்லை. ஸோ ரியலான ஒரு செயற்கையான படத்தை இயற்கையாக கொடுக்க ட்ரை பண்ணியிருக்கேன். அதுலேயும் நான் மியூசிக் வைக்க முடியாது. அதுதான் இது.
சார், ஜவ்வாது மலைன்னு ரொம்ப அருமையான ஏரியா, பச்சை பசேல் உள்ள ஏரியா. அந்த ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு பேய் பயம் இப்படிலாம் காமிச்சிங்கன்னா டூரிஸ்ட்லாம் எப்படி போவாங்க, ஆட்கள்லாம் எப்படி போவாங்க? அதுக்கு எதிராக இருக்க மாதிரி இருக்குது.
அதுக்கு எதிராக இருக்குங்களா? ஸோ வந்து I think Guna படத்துல வந்து குணா கேவ்ஸ்ல வந்து உள்ள விழுந்து காதல் பண்ணாங்கன்னு நம்ம காட்டல. அவங்க உள்ள விழுந்து எவ்வளோ சாரி குணா படம்னு சொல்லிட்டு பாருங்க, மஞ்சுமல் பாய்ஸ்ல. ஸோ அங்கே போய் காதல் பண்றாங்கன்னு நம்ம காட்டல, விழுந்தாங்கன்னு தான் காமிச்சோம். ஸோ அதை தாண்டி அந்த டூரிஸ்ட் பிளேஸ் எப்படி இருந்தாலும் அது படம்னு எல்லா மக்களுக்கும் தெரியுது. அதெல்லாம் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ டூரிசம் வந்து ஆக்சுவலாக அங்கே சுத்தமாகவே இல்லை. அது இதை பார்த்தாச்சும் டெவலப் ஆகும்னு நான் நம்புறேன். நீங்க இது வரைக்கும் ஜவாத் மலை போயிருக்கீங்களா சார்? போனதில்லை. அதுதான் யாருமே போயிருக்க மாட்டீங்க மேக்ஸிமம்.
படம் ரிலீஸ்க்கு அப்புறம் போவார் சார்.
சார் சார் இங்கே தான்
சூப்பர் சார்.
இப்போ போறதுக்கு பயமா இருக்கு.
சார், இதான் இங்க இங்க சார்.
எங்க சார்? ஆ
சார், ஒரு ஹாலிவுட் ஃபிலிம் வந்து மார்க் பாலிஷ்னு ஒருத்தர் வந்து இதே மாதிரி மர்மர் அப்படின்ற பேர்ல வந்து ஒரு படத்தை பண்ணிருக்காரு. அதுலயும் வந்து இந்த சோஷியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் எல்லாம் தான் போவாங்க அதுல, புரியுங்களா?
ஓகே.
அதை பேஸ் பண்ணி அந்த இதை வச்சுதான் நீங்க எடுத்திருக்கீங்களா, இல்ல அதோட ரீமேக்கா எப்படின்னு கேட்க?
இல்லைங்க, இதோட ரீமேக்கும் கிடையாது. ஸோ வந்து
ஏன்னா இதுலயும் நீங்க வந்து யூடியூபர்ஸ் எல்லாம் போறாங்க, நீங்க அதுல சோஷியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் தான் அதுல போவாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா செல்போன்ல தான் கேப்சர் பண்ணிட்டு போவாங்க. எல்லாமே இதே மாதிரி தான் இருக்கு. இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது அதுதான் கேட்கும்.
ஸோ யூடியூபர்ன்ற ஒரு விஷயம் ஏன் இந்த படத்தில் உள்ள வருதுன்னா, நீங்கள் எந்த ஃபோன் ஃபுட்டேஜ் போய் எடுத்தாலும் அது யூடியூபராக இருக்கலாம், இல்லைன்னா சவுண்ட் ரெக்கார்டிங்காக இருக்கலாம். ஸோ அந்த பேஸ் பண்ணி தான் போக முடியும். இந்த ஜேர்னருக்குள்ள உள்ள வரணும்னா இந்த வேலை இதை வீடியோ எடுக்கணும்னா அதுக்கு ஒரு முக்கியமான லாஜிக் ஒன்று வேணும் இல்லைங்களா? நம்ம வந்து வீட்டில் வாழும்போது குளிக்கிறதெல்லாம் வீடியோ எடுத்துட்டு இருக்க போகிறது இல்லை. ஸோ ஒரு தொழில் ரீதியாக ஒருத்தன் கேமராவை எடுத்துக்கிட்டு அங்கே இருக்கிற அமானுஷ்யங்களை ரெக்கார்ட் பண்ணுற ஒரு தொழில் இருக்கிறவங்க மட்டும்தான் அங்கே போக முடியும். ஸோ அந்த ஒரு லாஜிக்காக தான் யூடியூபர்ஸ் உள்ள போகிறாங்கன்ற மாதிரி வச்சிருக்கேன். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு நிறைய யூடியூபர்ஸ் வந்து ஹாய் கைஸ், நம்ம இன்னைக்கு வந்து